அனைத்து வீடு நண்பர்களா வீடக ஆ அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் நேற்று நாங்கள் வந்து எங்கள் பாண்டிச்சேரியில் டூட்டி முடிச்சுட்டு டிக்கனில் வரும்போது நம்ம வண்டியில் வந்து சரி தனியாக வேலையில் வந்துட்டு இருந்தோம் அப்போ வந்து ஐயப்ப பக்கத்தார்லாம் வந்து என் கூட ரெண்டு பேர் இருந்தாங்க அவங்க வந்து வர வழியில் வந்து அங்கேயே மோர் வாங்கி ரெண்டு பாட்டிலும் வந்து ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க அதை நாங்கள் வந்து வரவழையில் வந்து பாட்டு போட்டுட்டு கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணி வந்தோம் அதை வந்து நான்தான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணேன் என்னுடைய குரூப்பில் அதை வந்து வேற யாரோ வந்து வேணும்னு மேலே வந்து உள்ள ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் வந்து அதை வந்து வேறு மாதிரி மாற்றி சமூக வலைதளையும் பேப்பர்லையும் போட வச்சுருக்காங்க இந்த நாயை வந்து கண்டுபிடிச்சி இதை சரியான தண்டனை இதில் பாருங்க தண்ணி நாளைக்கு வந்து இதை கூட நீங்க வந்து எக்ஸாம் பண்ணி இது வந்து வாட்டராக கல்லான்னு கண்டுபிடிக்கலாம் இதை வந்து வேணும்னு எங்க எங்கள் போலீஸ் அதிகாரி எவனும் பேமான குரம்புக்கு வந்து அவன் அவங்க நடவடிக்கை இதுக்கு மாதிரி கண்டுபிடிக்கிறீங்க